நாங்கள் பட்ட கஷ்டம், அதை எப்படி நாங்கள் தாண்டி வந்தோம், அதை மொத்தம் சேலஞ்சுன்னு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி பதிப்புலகத்தில் நாம் வந்து சொல்கிற இடத்துல இருக்கோம். யாரும் தொட பயந்த விஷயங்களை பூரா நம்ம நூலாக கொண்டு வந்திருக்கோம்.
அனைவருக்கும் வணக்கம். Mani Talks வழியாக இப்போ நம்ம வந்து இப்படியே ஸ்டாலை தேடிட்டே போகும்போது nakheeran ஸ்டாலை பார்த்தோன்னே, nakheeran ஐயாவை பார்த்தோன்னே ஒரே எக்ஸைட் ஆகிட்டோம். அடடா, ஐயா கிட்ட வந்து ஒரு பேட்டி எடுத்து பேசலாமே அப்படின்ட்டு. அவர் ஸ்டாலை பற்றி, இந்த ஸ்டாலில் இருக்கிற புத்தகங்கள் பற்றி நம்ம நேயர்களுக்கு வந்து ஒரு பதிவாக ஒன்று சொல்லுவாங்க. வணக்கங்க ஐயா. உங்களுடைய பதிவு வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். புத்தகங்கள் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரி?
பதிப்புத்துறை நாம் வந்து ரெண்டாயிரத்தில் பதிப்புத்துறைக்கு வந்தோம். பதிப்புத்துறைன்னா நான் சொல்கிறது புத்தகம் நம்ம nakheeran ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இந்த து பதிப்புத்துறை புத்தகங்கள் போட்டு விற்பனை அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ளே வந்தது ரெண்டாயிரத்தில் வந்தது. என்னுடைய முதல் புக்கே சேலஞ்சுன்னு ஒன்று பண்ணியிருக்கோம். சேலஞ்ச் என்னென்னா, ஐந்தாண்டு தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறில் தொண்ணூத்தாறில் நாங்கள் பட்ட அதாவது கஷ்டம், அதை எப்படி நாங்கள் தாண்டி வந்தோம், அதை மொத்தம் சேலஞ்சுன்னு பண்ணியிருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறில் அதே கஷ்டம் பெருசாச்சு, அதை யுத்தம்னு எழுதியிருக்கோம் ரெண்டு வாலி. அதே கஷ்டம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இன்னும் பெருசாக இருந்தது, அதை வந்து எட்டு வாலியம் எழுதியிருப்பேன் போர்க்களம்னு.
வாசக பெருமக்களை தன்பாடு வணக்கங்கள்.
இதோடு இல்லாமல் நிறைய முற்போக்கு விஷயங்கள், உதாரணத்துக்கு இந்து மதம் எங்கே போகிறதுன்னு ஒரு ஒரு நூல் ஒன்று எழுதியிருக்கோம்.
வாசகர்களுக்காக நுழைச்சீட்டு டிக்கெட் கவுண்டர் எண் ஒன்பது மற்றும் எட்டில் வழங்கப்படுகிறது. வாசக பெருமக்கள் நுழைச்சீட்டை பெற்றுக்கொண்டு அரங்கிற்குள் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அது தாத்தாச்சாரியார்னு ஒருத்தர் நூற்றி இரண்டு வயதில் நமக்கு புத்தகம் எழுதியிருந்தார்.
டிக்கெட் கவுண்டர் எண் ஒன்பது மற்றும் எட்டு.
இன்னைக்கு வரைக்கும் அதை பல காப்பியை போயிட்டுருக்கு. அதே மாதிரி நீங்கள் நானும் முதல்வர் ஆகலாம் ராக்கி ரங்கராஜன் எழுதியிருப்பார். கலைஞருடைய இப்போ அரசுடைமையாக்க பிறகு கலைஞருடைய நெஞ்சுக்கு நீதி இரண்டாயிரம் ரூபா விலை வச்சு போட்டிருக்கோம். குறளோவியம் போட்டிருக்கோம். ரோமாபுரி பாண்டியன் அவர் எழுதிய திருக்குறள் உரை போட்டிருக்கோம். சின்ன குத்தூசி ஐயாவுடைய ஒரு தொகுப்பு, ஒரு ஏழு தொகுப்பு போட்டிருக்கோம். அவர் வந்து மிகப்பெரிய எழுத்தாளருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அரிய புத்தகங்கள் அது. பொன்னியின் செல்வன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போது அது இப்போ தான் கொஞ்சம் அப்படி இறங்கியிருக்கு. அந்த பொன்னியின் செல்வன் படம் வந்த பிறகு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பொன்னியின் செல்வன் முந்நூறு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு ரொம்ப சீப் எடிஷனாக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பதிப்புலகத்தில் நாம் வந்து சொல்கிற இடத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு டைட்டில் இருக்குது. மலையாள சிறுகதைகள் நிறைய தொகுப்பு வழங்கியிருக்கோம். நிறைய அதாவது அதை நாங்கள் தொட்ட இது உதாரணத்துக்கு சொன்னால் ஆட்டோ சங்கர் எடுத்துக்கிட்டோம்னா ஆட்டோ சங்கரை வேறு யாரும் தொட்டுருக்க மாட்டாங்க. ஆட்டோ சங்கர் நம்ம அது நூலாக வெளியே வந்துடும்.
அதே மாதிரி நித்யானந்தா, இந்த மாதிரி யாரும் தொட பயந்த விஷயங்களை பூரா நம்ம நூலாக கொண்டு வந்திருக்கோம். அது முக்கியமாக சொல்லணும்னா veerappan. veerappan இது கிட்டத்தட்ட மூணு நாலு வால்யூம் இருக்கும். சித்திரவதைன்னா ரெண்டு பாகம் இருக்கும். அது சித்திரவதை என்னென்னா, veerappan காட்டில் வீரப்பனை தேடுதல் வேட்டைங்கிற பேரில் பெண்களை பாலியல் பலாத்காரம் பண்ண அந்த சித்திரவதையை தொகுத்து நீங்கள் வந்து ரெண்டு வால்யூம் இப்படி நிறைய இருக்குது. ஏன்னா அந்த ஊரோட எப்பவுமே ஒரு திருவிழா நடக்கும்போது அந்த ஊரில் இருக்கிறவங்க ஒரு கடை போடணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது எல்லாருமே சேர்ந்து ஒரு ஊர் கூடி தேர் இழுக்கிற ஒரு பதிப்பக தேர். அந்த தேருக்குள்ளே நாங்களும் அந்த வடம் பிடிக்கிறதுல நாங்களும் இருக்கோங்கிறத சந்தோஷம். இந்த நேரத்தில் ஆ Mani Talks அந்த நேயர்கள் அனைவருக்கும் நக்கீரனின் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்து, பொங்கல் வாழ்த்துக்கள்.
Mani Talks.
நன்றி.
மிக்க நன்றிங்க. வணக்கம்.